மாதாந்த கூட்டம் வழமைப்படி இன்று மட்டக்களப்பில் ஊரணியில் அமெரிக்க மிஷன் திருச்சபையின் மண்டபத்தில் இடம்பெற்றது. தமிழ் மக்கள் பொதுச்சபையின் கூட்டங்கள் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு மாவட்டங்களில் ஒவ்வொரு மாதத்தின் இறுதி சனிக்கிழமைகளில் ஒழுங்கு செய்யப்படும் என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இன்று நடந்த கூட்டத்தில் தமிழர் தாயகத்தில் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் அமைப்புகளின் பிரதிநிதிகளாக கிட்டத்தட்ட 100க்கும் குறையாதவர்கள் இன்று அந்த சந்திப்பில் பங்கு பெற்றினார்கள். தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட 7 கட்சிகளும் இணைந்து அண்மையில் ஒரு பொது உடன்படிக்கைக்கு வந்தன. இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுவதற்கு நாள் குறிப்பிடப்பட்டது. கடந்த 6ஆம் தேதி அந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்படும் வைபவம் இடம்பெற இருந்தது யாழ்ப்பாணத்தில். ஆனால் தமிழ் அரசியலில் மூத்த தலைவராகிய சம்பந்தரையாவின் மறைவையிட்டு அந்த வைபவம் பிற்போடப்பட்டது. அந்த வைபவத்தில் தமிழ் கட்சிகள் 7ம் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகள் 7 பேர்களும் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்க, அந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்குவதற்கான கையெழுத்திடும் வைபவமாக அந்த வைபவம் ஒழுங்கு செய்யப்பட இருந்தது. தமிழ் மக்கள் பொதுச்சபையானது பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் ஈடுபடும் ஒரு கட்டமைப்பு அல்ல. அது டைரக்ட் டெமோக்ரஸி, நேரடி ஜனநாயகத்தில் ஈடுபடும் ஒரு கட்டமைப்பு ஆகும். அது கட்சி போல அது தேர்தல்களில் ஈடுபடாது, அது தேர்தல் நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபடாது. தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் வெவ்வேறு நம்பிக்கைகளை கொண்ட அமைப்புகள் உண்டு. அந்த அடிப்படையில் அங்கே ஒரு பல்வகமை உண்டு. தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் காணப்படும் மக்கள் அமைப்புகளில் சில கட்சி அரசியலில் ஈடுபடக்கூடாது என்ற யாப்பை கொண்டிருக்கின்றன. சில அமைப்புகள் நேரடியாக கட்சிகளோடு சம்பந்தப்படுவதை தவிர்க்கும் குடிமக்கள் அமைப்புகளாகும். இந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் பொதுச்சபையானது தன்னுடைய பல்வகமையையும் சுயாதீனத்தையும் தொடர்ந்து பேணும். அது ஒரு மக்கள் அமைப்பாக தொடர்ந்து தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்பும் இறுதி இலக்கோடு தொடர்ந்து உழைக்கும். அதே சமயம் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தமிழ்த் தேசிய கட்சிகள் ஏழுடன் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்குவார்கள். அந்த பொதுக்கட்டமைப்பானது ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை உருவாக்குவதற்காக உழைக்கும். அப்பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படுவதற்குரிய புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்ட பின் அந்த பொதுக்கட்டமைப்பின் கீழ் உபகட்டமைப்புகள் உருவாக்கப்படும். அந்த உபகட்டமைப்புகளாவன ஒரு பொது வேட்பாளர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான உபகட்டமைப்பு, ஒரு பொது வேட்பாளருக்குரிய தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான உபகட்டமைப்பு, நிதி நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கான ஓர் உபகட்டமைப்பு, பரப்புரை நடவடிக்கைகளை முகாமை செய்வதற்கு ஓர் உபகட்டமைப்பு என்று பல்வேறு உபகட்டமைப்புகள் உருவாக்கப்படும். அந்த பொதுக்கட்டமைப்புக்குள் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகளும் சம அளவில், சம எண்ணிக்கையில் சம பங்காளிகளாக இருப்பார்கள். அதுபோலவே உபகட்டமைப்புகளுக்குள்ளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகளும் கட்சிகளின் பிரதிநிதிகளும் சம அளவில் சம பங்காளிகளாக காணப்படுவார்கள். இந்த கட்டமைப்புகளுக்கு ஊடாக ஜனாதிபதி தேர்தலை நோக்கி ஒரு பொது தமிழ் வேட்பாளரை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு தற்பொழுது எந்த வகையில் இருக்கின்றது?
7 கட்சிகள் ஆதரிக்கின்றன. 7 கட்சிகளோடு அண்மையில் வவுனியாவில் ஓர் உடன்படிக்கை எட்டப்பட்டது. அந்த உடன்படிக்கை இனிமேல் கைச்சாத்திடப்பட இருக்கிறது.
இதில் இதுவரைக்கும் நீங்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்காத கட்சிகள் யார் யார்? இதில் தமிழ் தேசிய கட்சிகள் உங்களுக்கு ஆதரவு தருவதால் அவர்களுக்கு இதில் உள்ள நன்மைகள் என்ன? ஏன் தமிழ் தேசிய கட்சிகள் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற
கட்சிகள் தொடர்பான கேள்விகள் நீங்கள் கட்சிகளிடம்தான் கேட்க வேணும். தமிழ் மக்கள் பொதுச்சபையாக நாங்கள் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவது என்ற நோக்கத்தோடு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம்.
கிழக்கை பொறுத்தவரையில் இந்த பொது வேட்பாளர் நீங்கள் முன்னெடுப்பது எவ்வாறு இருக்கும்?
எமது தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் கிழக்கைச் சேர்ந்த கட்டமைப்புகளும் மக்கள் அமைப்புகளும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் இன்று ஊரணியில் அந்த பொதுச்சபை கூட்டம் இடம்பெற்றது.
தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கும் நீங்கள் நிறுத்தப் போகும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் இடையிலான வித்தியாசம், இந்த தமிழ் பொது வேட்பாளரை நீங்கள் நிறுத்துவதன் ஊடாக தென்னிலங்கைக்கு எவ்வாறான அழுத்தங்களை கொடுக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள் என்பதனை தென்னிலங்கைக்கு உணர்த்துவார் மட்டுமல்ல, அதை அவர் தமிழ் மக்களுக்கும் உணர்த்துவார், தமிழ் கட்சிகளுக்கும் உணர்த்துவார். எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவு இப்பொழுது சிதறி கிடக்கும் தமிழ் மக்களை ஒன்றாக்குவதை அடிப்படை நோக்கமாக கொண்டது. தமிழ் மக்கள் இப்பொழுது கட்சியாய், கொள்கைகளாய், பிரதேசமாய், சாதியாய், சமயமாய், கட்சிக்குள் குழுக்களாய், இன்ன பிறவாய் சிதறுண்டு கிடக்கிறார்கள். தமிழ் மக்கள் எல்லா இடங்களிலும் தங்களுக்குள் தாங்களே மோதிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மயிலத்தமடுவிலும் குருந்தூர் மலையிலும் வெடுக்குநாரி மலையிலும் தமிழ் மக்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுகிறார்கள். ஆனால் மற்றெல்லா களங்களிலும் தமிழ் மக்கள் தமிழ் மக்களோடு மோதிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தமிழ் மக்கள் அவிழ்த்துவிட்ட பாக்கு மூட்டை போல சிதறிக்கொண்டே போகிறார்கள். எனவே தமிழ் மக்களை ஒன்று கூட்டி கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு நெல்மணியும் வீணாக சிந்தப்படக்கூடாது என்று தமிழ் மக்கள் பொதுச்சபை கருதுகின்றது.
தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதனால் தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் மக்கள் தங்களது பேரம் பேசும் சக்தியை இழந்து விடுவார்கள், நாங்கள் தமிழ் மக்கள் தனித்து விடப்படுவார்கள் என்ற குற்றச்சாட்டு தமிழ் தேசிய கட்சிகளினால் சில கட்சிகளால் முன்வைக்கப்படுகின்றது.
ஒரு மக்கள் கூட்டம் ஐக்கியப்படும் பொழுது பேரம் பேசும் சக்தி அதிகரிக்குமே தவிர குறையாது.
அவ்வாறான கட்சிகளுக்கு நீங்கள் என்ன பதில் கூற வேண்டும்?
அதுதான் பதில். அதாவது ஒரு மக்கள் கூட்டம் ஐக்கியப்படும் பொழுது பேரம் பேசும் சக்தி அதிகரிக்கும், அது என்றைக்குமே குறையாது. ஒரு மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள் என்று சொன்னால் அதுவே ஒரு பெரிய பலம்தான். பிறகு அந்த மக்களை பிரித்து கையாள முடியாது. நாங்கள் சிதறியிருக்கும் பொழுதுதான் வெளிச்சக்திகளும் வேறு சக்திகளும் எங்களை பிரித்து கையாளலாம்.
கடந்த 15 வருடங்களாக இருக்கட்டும், முந்தைய யுத்த காலமாக இருக்கட்டும், தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட்ட வரலாறுகள் நீண்ட நெடிய வரலாறு இருக்கின்றது. அது அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிப்பதாக இருக்கட்டும் அல்லது சிவில் சமூக செயற்பாடுகளாக இருக்கட்டும், அனைத்து விடயங்களிலும் தமிழர்கள் தங்களது ஒத்துழைப்பை பூரண பெரும்பான்மையான ஆதரவை காட்டியிருக்கின்றார்கள். அப்போது ஏற்படாத மாற்றம் இந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதால் தமிழ் மக்களுக்கு எவ்வகையான மாற்றத்தை
கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் சிதறிக்கொண்டே போகிறார்கள். தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள பெரிய கட்சி நீதிமன்றத்தில் நிற்கிறது. அந்த கட்சிக்குள்ளேயே இரண்டு அணிகள். இன்றைக்கு தமிழ் மக்கள் எல்லா இடங்களிலும் சிதறி போயிருக்கிறார்கள். எனவே தமிழ் மக்களை ஒன்று கூட்டுவதுதான் இப்பொழுது தலையாய பணி.
ஆதரவு இருக்கின்றது? பொது அமைப்புகள் மத்தியில் எவ்வாறான ஆதரவு இருக்கின்றது?
நான் சொல்லுவேன், கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக நாங்கள் இப்போ வாகரை மற்றும் ஏனைய பிரதேசங்களுக்கு சென்று இது சம்பந்தமான விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த கூட்டங்களின் பிரதிபலனாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் 80க்கு மேற்பட்ட அங்கத்தவர்கள், கிட்டத்தட்ட ஒரு 60-65க்கு மேற்பட்ட சிவில் சமூகங்கள் இந்த இடத்தில் ஒன்று கூடினார்கள். இது இருவரும் காலங்களில் இது போன்ற உண்மையான சரியான ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஒன்றை நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வரும் பொழுது மக்கள் மத்தியில் இது சம்பந்தமான ஆதரவு தளம் நீங்கள் தெரியும், வவுனியாவில் நடந்ததுக்கு பிறகு, யாழ்ப்பாணத்தில் நடந்த பிறகு மூன்றாவதாக இந்த பொதுச்சபை கூட்டம் இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றிருக்கின்றது. நீங்கள் கடந்த 3 கூட்டங்களையும் பார்க்கும் பொழுது இது வரும் கூட்டங்களில் அதிகரித்த வண்ணமாகவே மக்கள் குழுக்கள், சிவில் சமூகங்கள், பொது அமைப்புகள் கூடிக்கொண்டே தான் வருகிறதே தவிர குறைந்த பாடில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தமிழ் மக்களாக ஒன்று சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக வர வேணும் என்ற ஒரு சிந்தனையை அவர்களுக்கு வரும் பொழுது அதனுடைய ஒற்றுமையும் பலமும் அதிகமாகவே காணப்படுகிறது.
தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் கிழக்கு மாகாணத்தில் ஏதாவது பேச்சுகள் இடம்பெற்றிருக்கிறது?
இது சம்பந்தமாக கிழக்கு மாகாணத்துக்குள்ள, கிழக்கு மாகாணத்துக்கு வெளியென்று அல்ல, கட்சிகளுடைய தலைவர்களோட தலைமைகளுடன் தமிழ் மக்கள் பொதுச்சபை அந்த தலைமைகள் எங்கே இருக்குதோ அவர்களுடன் அணுகி அந்த பேச்சுவார்த்தை நடத்தினது. அந்த பேச்சுவார்த்தை ஒரு முதல் சுற்று, இரண்டாம் சுற்று என்று சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்குது. அதில் தெளிவாகவே 7 கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிற நிலையிலும், ஒரு கட்சி வந்து இந்த தேர்தலை பகிஷ்கரிக்கிற நிலையிலும், இன்னொரு பிரதானமான கட்சி எந்த ஒரு நிலப்பாட்டிலும் இல்லாமல் அவர்கள் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சியும் எதிர்காலத்தில் இதற்கு ஆதரவு தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. ஃபாதர் ஏதாவது சொல்லுங்க. நீங்கள் ஃபாதர் சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, உங்களோட கருத்துக்களை
அவர் கேட்பார், முதல்ல வந்து கேட்பார்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் இந்த பொது சபை அமைப்புக்கு ஏன் பொதுமக்கள் ஆதரவு வழங்க வேண்டும், ஏன் தமிழர்கள் இதில் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்றதுக்கான ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லுங்க.
யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகளாக நாங்கள் ஏற்கனவே அநேகர் கூறியது போல தமிழ் சமூகம் துண்டு துண்டுகளாக உடைந்தும் சிதறியும் கிடக்கிறது. இன்னொரு பக்கத்திலே தமிழ் அரசியல் கட்சிகள் அதுவும் பல துண்டுகளாக உடைந்து சிதறி கிடக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தமிழர்களாக, குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களாக நாம் ஒரு திரட்சியாக ஒன்றிணைந்து நிற்கின்றோம் என்பதனை மறுபடியும் இலங்கை நாட்டுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை ஒன்று இந்த காலத்தில் எழுந்துள்ளது. எனவே அந்த தேவையை நாங்கள் சொல்வதற்கு இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே அந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாம் வடக்கு கிழக்கிலே ஒரு அணியில் ஒரு நேர்கோட்டில் நிற்கிறோம் என்பதனை மறுபடியும் இலங்கை நாட்டிலே நாம் உறுதிப்படுத்துவதற்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அதன் வழியாக தமிழ் மக்கள் மறுபடியும் ஓரணியில் ஒன்றாக நிற்கிறார்கள் என்பதனை தெளிவுபடுத்த வேண்டிய, உறுதிப்படுத்த வேண்டிய தேவை தற்பொழுது எழுந்துள்ளது. எனவே இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி தேர்தலை எதிர்கொள்வதற்கான முயற்சியிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை இறங்கியிருக்கிறது. அதனுடைய மூன்றாவது கட்ட கூட்டம் இன்று மட்டக்களப்பிலே மிகவும் சிறப்பான முறை நடைபெற்றிருக்கிறது. 60-65க்கு மேற்பட்ட சமூக மட்ட அமைப்புகள் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்த மூன்று கூட்டங்களை பார்க்கிற பொழுது, இரண்டு கூட்டங்களை பார்க்கிற பொழுது, இம்முறை இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அமைப்புகள் மற்றும் அமைப்புசார் பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. எனவே இது காலத்தின் தேவை. தமிழ் சமூகமாக நாம் இனியும் உடைந்தோ அல்லது சிதறியோ நாம் எமது விடயங்களை அல்லது எமது அரசியலை முன்னெடுக்க முடியாது என்பதற்காக இந்த ஜனாதிபதி தேர்தலை நாம் சிறப்பான முறையிலே கையாள வேண்டும். இதனை தமிழ் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே உள்ளவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தமிழ் பொது வேட்பாளரை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு.